ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று. நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. தேவா ஊச்சுஹு விதேக உஷ்யதாம் காமம் லோச்சனேஷு ஷரீரினாம் உன்மேஷன நிமேஷாப்யாம் லக்ஷிதோ அத்யாத்ம சம்ஸ்திதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேவா உச்சுகோ தேவர்கள் கூறினார்கள். விதேக பௌதிக உடலில் அல்லாமல், உஷ்யதாம் நீர் வாழலாம், காமம் உமது விருப்பம் போல, லோச்சனேஷு ச காட்சிக்கு உட்பட்டு, ஷரீரினாம் ஜட உடல்களை பெற்றவர்களின், உன்மேஷன நிமிஷேபியாம் உமது விருப்பம் போல தோன்றி மறையலாம், லக்ஷித காணப்பட்டு, அத்தியாத்ம சம்ஸ்தித ஒரு ஆன்மீக உடலில் இருப்பதாக. டிரான்ஸ்லேஷன். தேவர்கள் கூறினர், நிமி மகாராஜன் ஒரு ஜட உடலை பெறாமலேயே வாழட்டும். பகவானின் ஒரு அந்தரங்க சகாவாக இருந்து கொண்டு தம் விருப்பம் போல உடல் பெற்ற சாதாரண பௌதீக மனிதனின் கண்களுக்கு புலப்படுவதும் புலப்படாததுமாகிய ஒரு ஆன்மீக உடலில் அவர் வாழட்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நிமி மகாராஜா உயிர் பெற்று எழ வேண்டும் என்று தேவர்கள் விரும்பினார்கள். ஆனால் நிமி மகாராஜன் மற்றொரு ஜட உடலை ஏற்க விரும்பவில்லை. எனவே முனிவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஆன்மீக உடலில் இருக்கக்கூடிய வரத்தை தேவர்கள் அவருக்கு வழங்கினார்கள். இருவகையான ஆன்மீக உடல்கள் உள்ளன. ஆன்மீக உடல் என்னும் சொல் சில சமயங்களில் பேய் பிசாசுகளின் உடலை குறிப்பிடுவதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பெரும் பாவம் செய்தவன் சில சமயங்களில் பஞ்சபூதங்களாலான பௌதீகமான ஸ்தூல உடலில் வாழ முடியாமல் மனம், புத்தி, அகங்காரம் ஆகியவற்றை கொண்டதொரு சூட்சும உடலில் வாழும்படி தண்டிக்கப்படுகிறான். ஆனால் பகவத்கீதை விளக்குவது போல பௌதீக உடலை கைவிட்டு ஸ்தூல மற்றும் சூட்சுமமான களங்கங்களிலிருந்து விடுபட்ட ஒரு ஆன்மீக உடலை பக்தர்களால் அடைய முடியும். தியக்தா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன என்று பகவான் கூறுகிறார். இவ்வாறாக ஸ்தூல மற்றும் சூட்சுமமான பௌதீக களங்கங்களிலிருந்து விடுபட்டதொரு தூய ஆன்மீகமான உடலில் வாழக்கூடிய வரத்தை தேவர்கள் நிமி மகாராஜாவுக்கு அளித்தார்கள்.
பகவானின் திவ்யமான சுய விருப்பத்திற்கேற்ப அவர் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் அல்லது காட்சியளிக்காமல் இருக்கிறார். அவ்வாறே ஒரு பக்தர் ஜீவன் முக்தர் என்பதால் காணப்படவோ அல்லது காணப்படாமலோ இருக்க அவரால் முடியும். பகவத்கீதை குறிப்பிடுவது போல நாகம் பிரகாசக சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதக. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யாருக்கு வேண்டுமானும் வேண்டுமானாலும் காட்சியளிக்க கூடியவர் அல்ல. சாதாரண மனிதனுக்கு அவர் காணப்பட முடியாதவர். அதக ஸ்ரீகிருஷ்ண நாமாதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியை. பகவான் கிருஷ்ணரையும் அவரது நாமம், புகழ், குணங்கள் மற்றும் உபகரணங்கள் ஆகியவற்றையும் பௌதீகவாதிகளால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஒருவர் ஆன்மீக வாழ்வில் முன்னேறியவராக இருந்தாலொழிய அவரால் பகவானை காண முடியாது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரை காணக்கூடிய திறமை பகவானின் கருணையையே சார்ந்துள்ளது. சொந்த விருப்பம் போல் காணப்படவும் காணப்படாமலும் இருக்கக்கூடிய அதே வசதி நிமி மகாராஜனுக்கு அளிக்கப்பட்டது. இவ்வாறாக அவர் தமது சுயமான ஆன்மீக உடலுடன் பகவான் கிருஷ்ணரின் ஒரு சகாவாக வாழ்ந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.